தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பையர்நத்தம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகளின் ஆகஸ்ட் பதினேழு திருமாவளவன் பிறந்த நாளை முன்னிட்டு முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளர் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைத்து விடுதலை சிறுத்தைகளின் முப்பெரும் விழாவை மிக சிறப்பாக ஆறு முதல் அறுபது வரை பொதுமக்கள் குடும்பத்துடன் மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். பெரிய மாநாடு போல கொண்டாடினார்கள். திரு எஸ் எஸ் பாலாஜி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு முன்னூறு மீட்டர் காரிலிருந்து இறங்கி நடைபாதையாக அழைத்து அங்கிருந்து பூத்தூவி மேலதாளம் ஆட்டம் போட்டுக்கொண்டு ஸ்டேஜ் வரை பூத்தூவி கொண்டு அழைத்து வந்தார்கள். பெண்கள் பூத்தூவி ஆரத்தி எடுத்து மிகவும் சிறப்பாக வரவேற்பு அளித்தார்கள். விடுதலை சிறுத்தைகளின் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், முகாம் பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். மேலும் விழா முடிந்த பின்பு அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு உறுதுணையாக இருந்த இளைஞர்களுக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.